அனைவரையும் வாழ்த்துகிறேன். உன்னுடன் GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் நிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் அனைத்து அளவுருக்களையும் இன்னும் நெருக்கமாக படிக்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நாம் நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். PROCEPT BioRobotics, டிக்கர் P R C T. இந்த மதிப்பாய்வு ஜூன் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets அமைப்பு PROCEPT BioRobotics துணைப்பிரிவைச் சேர்ந்தது. தெரப்பியூட்டிக் மெடிக்கல் எக்விப்மெண்ட் மதிப்பீட்டில் நாற்பத்தி மூன்று நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. ஆர்டர்கள் குறித்த முடிவுகளை வீடியோவின் இறுதியில் பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் பத்து இல் ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி ஐந்து புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால், ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகள். PROCEPT BioRobotics நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் PROCEPT BioRobotics Corp மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக பங்குகள் இருப்பதைக் காணலாம். PROCEPT BioRobotics Corp மைனஸின் இயக்கவியலைக் காட்டியது மூன்று புள்ளி இரண்டு சதவீதம். இரண்டு சதவீத துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக நிறுவனத்தின் சந்தை மூலதனம் PROCEPT BioRobotics மூன்று புள்ளி ஒன்று ஐந்து பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் அறுபத்தாறு பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு முப்பத்தொன்பது சென்ட் பில்லியன் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் ஒன்பது பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு PROCEPT BioRobotics Corp பங்குச் சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் நான்கு புள்ளி ஏழு நான்கு மூன்று சதவீதம், புத்தக மதிப்பு நான்கு புள்ளி மூன்று ஒன்பது ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எண்பத்தொன்று பில்லியன் கடன் கடமைகளைக் கொண்டுள்ளது. புத்தக மூலதனத்திற்கான கடன் மூலதனத்தின் இருபத்தொன்று சதவிகிதம் ஆகும்.
நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக நானூற்று இருபத்தைந்து புள்ளி இரண்டு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாப விகிதத்தில் மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் மைனஸ் தொன்னூறு மில்லியன் டாலர் லாபம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட லாபம் தெரியவில்லை. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் பன்னிரண்டு புள்ளி ஆறு ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஜூன் ஐந்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் இருநூற்று ஐம்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை விளிம்பு மைனஸ் முப்பத்தாறு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக ஒன்று புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு இரண்டு புள்ளி மூன்று மூன்று எட்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நூற்று மூன்று சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு நான்காயிரத்து நூற்று அறுபத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது இரண்டாயிரத்து ஐம்பத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் நூற்று பத்தொன்பது புள்ளி இரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி நான்கு எட்டு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியருக்கு விற்பனையின் அளவு முன்னூற்று இருபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு முன்னூற்று அறுபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் பன்னிரண்டு புள்ளி எட்டு சதவிகிதம் துணைப்பிரிவு சராசரியான நான்கு புள்ளி ஒன்பது சதவிகிதத்துடன் ஒப்பிடும்போது.
காட்டி R S I பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. PROCEPT BioRobotics Corp துணைப்பிரிவுக்கு இந்த நிலை ஐம்பத்தி மூன்று சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு சுமார் ஐம்பத்தாறு டாலர் தொன்னூற்றி இரண்டு சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக எழுபத்தெட்டு டாலர் முப்பத்தி நான்கு சென்ட் ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக PROCEPT BioRobotics தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஐம்பத்தாறு டாலர் தொன்னூற்றொரு சென்ட் இல் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறந்திருக்கும். அகிமின் குறியீட்டு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி நிறுவனத்தின் மதிப்பீடு செய்யப்பட்டது. லாபம் முப்பத்தேழு புள்ளி இரண்டு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு எழுபத்தாறு புள்ளி ஐந்து எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஜூலை இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஒப்பந்தம் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் I N S P முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனை ஆகும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.